ஓ மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. பூமியின் தூளை போல் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. சொன்னதை செய்யும் அளவும் கைவிடவே மாட்டீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல் ஏசையா. விசுவாசத்தோடு ஏல் பெத்தேல் ரிக்கதன சந்தன முரகதல ரிக்கதலரம் நேரந்தனா ஆசீர்வாதத்தின் வாசல். ஆமென் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு பூமியின் வம்சங்கள் எனக்குள் என் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இதுவரையிலையும் எனக்கு வந்திருக்கிற வாய்ப்பை தட்டிவிட்ட கிரியைகள் அழிவதாக. என் வாய்ப்பிற்கு விரோதமாய் இருக்கிற எந்த சக்தியா இருந்தாலும் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய மகிமை, ஜீசஸ், அந்த வாய்ப்புகளை என்னை விட்டு தட்டி போடுகிற ஞான குறைவுகள் மாறுவதாக, வம்சாவளி சாபங்கள் மாறுவதாக. Thank you Jesus. அதற்காக இருக்கிற பொறாமையின் கண்கள், எரிச்சலின் கண்கள், வன் கண்கள் இயேசுவின் நாமத்தினால ரிக்கதலர அக்கினி, தேவ அக்கினி, தேவ அக்கினி இப்பொழுது வாசல் திறக்கட்டும். அடைக்கப்பட்ட வாசல் திறக்கட்டும். இப்பொழுது அந்த வாய்ப்பு இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. பல நாட்களாக காத்திருக்கிற அந்த வாசல்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைக்காக திறக்கப்படுவதாக. ஓ ஹல்லேலூயா. பூமியின் வம்சங்கள் எனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. பூமியின் வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும், ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். ஏல் பெத்தேல், ரிக்கபதன சந்தன ருக்கோ ஏசையா ஆசீர்வாதத்தின் விசுவாசத்தோடே செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீர். தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். செல்லும் இடமெல்லாம் என்னை கனப்படுத்துவீர். இயேசுப்பா திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல், ஏ பொழியட்டும். ஜீசஸ், ஜீசஸ். தடைகளை உடைக்கிறவர் முன்னே கடந்து போகிறார். தடைகளை உடைக்கிறவர் உனக்கு முன்னே. ஏ ஏ பெத்தேல், இது வானத்தின் வாசல். ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஹalleluya, ஹalleluya, ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு ஆண்டவர் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கிற அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பு, நான் நம்புறேன், இந்த உலகத்துல நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு நன்மையாய் முடிய போகிறது. ஹalleluya. நீங்க நிறைய பேர் சாட்சி சொல்ல போகிறீர்கள். இந்த ஒண்ணு அவ்வளவுதான். இந்த இதிலிருந்து கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சாரு, இதிலிருந்து ஆண்டவர் என்னை உயர்த்த ஆரம்பிச்சார், இதிலிருந்து கர்த்தர் என்னை துவங்க பண்ணினார். இதுதான் என் வாழ்க்கையினுடைய முதல் வாய்ப்பு.
இப்போ நீங்க இன்னைக்கு ஒரு சாதாரணமானவர்களா இருக்கலாம். இன்றைக்கு உங்களையே உங்களை வெறுக்கிற அளவுக்கு நீங்க மாறி இருக்கலாம். உங்களை குறித்து ஒரு கற்பனை, உங்களை குறித்து ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். நீங்க ரொம்ப குறையுள்ளவர்களா இருக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், கர்த்தர் இந்த சகரியாவுக்கு கொடுத்த அந்த ஒரு வாய்ப்பின் நிமித்தமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருவதற்கு யோவான் ஸ்நானகன் முன்னடையாளமாய் இருந்தார். ஹல்லேலூயா. அந்த வாய்ப்பை தூபம் காட்டுகிற அந்த வாய்ப்பை கிடைச்சு தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போன உடனே அங்க கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது தான் போனான், ஆண்டவருடைய வேலையை செய்கிறது தான் உள்ள போனான். ஆனா இவனுக்கு காத்திருந்த பரிசு என்ன அப்படின்னு சொன்னா, இல்லப்பா நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தர்றேன், நான் உன்னோடு கூட பேச விரும்புகிறேன், உனக்கு ஒரு குழந்தையை நான் தருவேன். அது இந்த உலகத்திற்கே முன்னோடியான ஒரு பிள்ளை. கர்த்தர் அங்கே இருந்து அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் அனுப்புகிறார். பல வருஷமா பல நாட்களாய் எதிர்பார்த்து கொண்டு மறைந்து போனதை கர்த்தர் அந்த இடத்துல திரும்ப பண்ணினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாள் முழுக்க ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், முதலாவதாக நீங்கள் ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் எத்தனையோ நாள் நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், நிறைய நிறைய நான் தொலைச்சிட்டேன். இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேர் ஒருவேளை வருத்தப்படலாம், பாஸ்டர் என் வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு கொடுக்காத வாய்ப்பு எதுவுமே இல்லை, அவ்வளோ பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தார், எவ்வளோ பெரிய இடம் எனக்காக திறந்துச்சு, எவ்வளோ பெரிய மனிதர்கள் எனக்காக திறந்தாங்க, எத்தனை பேர் என்னை வரவேற்றாங்க. ஆனா நான் எல்லாத்தையும் தட்டி கழிச்சிட்டேன், நான் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டேன், ஒன்னொன்னா ஒன்னொன்னா என்னை விட்டு போயிருச்சு. அன்னைக்கு நான் விளையாட்டுத்தனமா இருந்தேன், அன்னைக்கு நான் இவ்வளோ சீரியஸா நான் நினைக்கல, அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்கல. ஒருவேளை அதை நினைத்து யாராவது ஒருத்தர் உங்களுடைய மனதுல வருந்தி கொண்டிருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேனே, ஒரு வாய்ப்பை நான் தவற விட்டேனே, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எனக்கு. அந்த வாய்ப்பு கிடைக்காததுனால, அதை நீங்க தவற விட்டதுனால கண்டினியூவா பதினஞ்சு பத்து வருஷங்கள் உங்களுக்கு திரும்பி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே கிடைக்காத அளவிற்கு ஒருவேளை நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ ஒருவேளை நீங்கள் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு இந்த இடத்துல வந்திருக்கலாம். பலர் உங்களை வாழ்க்கையில சொல்லலாம், இனி அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்காது, நீ விட்டுட்ட, நீங்களே நினைக்கலாம், இல்லை இனி அந்த மாதிரி வராது. ஆனா ஆண்டவர் மட்டும், கர்த்தர் மட்டும் உங்களுடைய கரத்தை பிடித்து உங்களை தட்டி கொடுத்து கர்த்தர் சொல்லுகிறார், யார் சொன்னா, யார் சொன்னா, என்னுடைய தேவன் வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கல வள்ளல், என்னுடைய தேவனால் வாய்ப்புகளை தர முடியும். கடைசி நிமிஷத்துல கூட எனக்கு வாய்ப்புகளை தருகிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். வேதம் சொல்லுகிறது, விபச்சாரத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு லேடி ஒருத்தங்களை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி அங்க இருக்கிற அத்தனை பேர் சொல்றாங்க, நோ சான்ஸ், இவங்களுக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்க முடியாது. ஏன்னா மோசேயின் பிரமாணத்தின்படி இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க இனி இந்த உயிரோட வாழ்றதற்கு வாய்ப்பே இல்லை, இவங்களை எல்லாரும் கல்லெறிஞ்சு கொல்லணும், இதுதான் இதுதான் கடைசி. ஆனா ஆண்டவரிடத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தும் போது அவங்க என்ன சொன்னா நினைச்சாங்கன்னா, நம்மளே இந்த இவங்களுக்கு வாய்ப்பை தரல, இவர் எங்க போய் வாய்ப்பை கொடுக்க போறாரு, கண்டிப்பா தர மாட்டாரு. ஆனா வேதம் சொல்லுது, அத்தனை பேரும் கல்லெடுத்து இவளுக்கு இனி இந்த உலகத்துல வாழ்றதற்கு சான்ஸே தர வேண்டான்னு சொல்லும் போது ஆண்டவர் மட்டும் அவளை பார்த்து கேட்கிற என்ன கேட்கிறாங்கன்னா, உன்னை யாருமே ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கலையா, யாருமே தீர்க்கலையா? உடனே இவங்க சொல்றாங்க, ஆண்டவரே யாருமே என்ன கல்லெறிந்து எரியல, எல்லாரும் போயிட்டாங்க. உடனே ஆண்டவர் அடுத்த வார்த்தை சொல்றாரு, நீ போ, நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஆமே. இந்த அத்தனை பேரையும் இந்த கல்லை தூக்கிட்டு நிக்கிறவங்கள பார்க்கும்போது, இந்த பாவிங்களே நமக்கு வந்து வாய்ப்பை தரல, இந்த பரிசுத்தவான் இந்த நீதிமான் நமக்கு எப்படி வாய்ப்பை தர போறாரு, இவங்க கொடுத்தா கூட இந்த மனுஷன் கொடுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவர் வந்து அந்த சகோதரி பிழைக்கும்படியாக இன்னொரு சான்ஸை கர்த்தர் கொடுத்து அவளை இன்னொரு இடத்துல கர்த்தர் மீட் பண்றாரு. ஆமேன்னு சொல்லுங்க. நான் நம்புறேன், இன்னைக்கு முதல் நாள் அவருடைய ஒரு பெரிய பிரசன்னம் உலாவி கொண்டே இருக்குது. இல்ல எல்லா சான்ஸும் எனக்கு போயிருச்சு பாஸ்டர், முடிஞ்சிருச்சு, எனக்கு வாய்ப்பே இல்லை பாஸ்டர், என் பிள்ளை இனி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை பாஸ்டர், இனி அந்த குடும்பம் கட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை பாஸ்டர், மறுபடியும் இந்த பட்டு போன விருட்சம் துளிர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை பாஸ்டர், மறுபடியும் என் சரீரத்துல ஒரு சுகம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. டாக்டர்கள் எழுதி கொடுத்துட்டாங்க பாஸ்டர், உண்மையா கர்த்தர் தான் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, நான் தான் அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல வந்தேன், என் மனசு முழுக்க உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த வார்த்தை தான் சொல்றது, சான்ஸ் இல்லப்பா, உன் காலம் முடிஞ்சிருச்சுப்பா, உன் டைம் முடிஞ்சிருச்சுப்பா, இனி உனக்கு வாய்ப்பே எதுவும் இல்லை. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் மட்டும் அவருடைய பிரசன்னத்தோட இந்த இடத்துல உலாவி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்ல, நான் உனக்கு ஒரு சான்ஸ் நான் வச்சிருக்கிறேன். ரிதலரம் தனரகதலர பௌஷரதலரமா. அது திறக்கிறது, அந்த வாய்ப்பு திறக்கிறது, அந்த வாய்ப்பு இன்றைக்கு திறக்கிறது. சத்தத்தை உயர்த்தி அப்பான்னு கூப்பிட்டு முழு பலத்தோடு இந்த வார்த்தையை விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிற தெய்வமே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற தெய்வமே, இப்போ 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 இதுவரையிலும் கிடைக்காதது, இதுவரையிலும் கைகூடி வராதது, இதுவரையிலும் தட்டி தட்டி போனது, இப்பொழுது இந்த நாளிலே கர்த்தருடைய கரத்தினால், கர்த்தருடைய கரத்தினால் காரியம் வாய்க்கும். கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். கர்த்தரால், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். ஆமென் சொல்லுங்க.